இருந்தது. அனைத்தையும் குறிப்பிட்டு விஜய் கூறியிருக்கின்றார். எனினும் தமிழக அரசு பெற்றிருக்கக்கூடிய டாஸ்மாக் விசாரணைக்கு எதிரான தடை நிரந்தர தடை அல்ல என்பதன் காரணமாகவே எங்கே பேசினால் டாஸ்மாக் தொடர்பான அந்த விசாரணைகள் எல்லாம் முடிவுக்கு வருமோ அங்கே பேச வேண்டிய சூழ்நிலைக்கு முதலமைச்சர் தள்ளப்பட்டிருக்கின்றார் என்று குறிப்பிட்டு டெல்லி தலைமையிடம் முதல்வர் மு க ஸ்டாலின் பேசியாக வேண்டிய சூழலுக்கு ஏற்ப அந்த நிதி ஆயோக் கூட்டம் அமைந்துள்ளது என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். கடந்த ஆண்டு நிதி ஆயோக் கூட்டம் நடைபெற்ற பொழுது அதில் பங்கேற்காமல் இருப்பதற்காக முதலமைச்சர் சொல்லியிருந்த காரணங்கள் இப்போதும் அப்படியே தொடரக்கூடிய சூழ்நிலையில் இம்முறை மட்டும் முதலமைச்சர் செல்ல வேண்டும், எல்லாவற்றுக்குமான காரணம் அமலாக்கத்துறை படுத்தும் பாடுதானா என்றும் முதலமைச்சரை நோக்கி கேள்வி எழுப்பியிருக்கின்றார். பாஜக திமுக இடையே மறைமுகமான ஒரு கூட்டணி உருவாகி இருப்பதாகவும் விஜய் குறிப்பிட்டிருக்கின்றார். குடும்ப சுயநலத்திற்காக தமிழகத்தினுடைய மானத்தை அடகு வைத்து மத்திய பாஜக அரசிடம் தலை வணங்கி திமுக தலைமை அடைக்கலம் புகுந்துள்ளது என்று கடுமை.